இதை பாருங்க, ஹியூமன் எரர். நம்ம எல்லாருமே மனுஷங்க தான், நம்ம எல்லாருமே லைஃப்பில் தப்பு பண்ணுறோம் இல்லைன்னு சொல்ல. ஸோ கதிர் ஏதோ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான். இப்போ நியாயமாக நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிரு, இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் தேவிக்கிட்ட சாரி கேட்கணும். அப்போ தான் அவளுக்கு அவன் மேலே நம்பிக்கை வரும். அதை விட்டுட்டு நான் பண்ணதான் கரெக்டு, நான் தப்பே பண்ண சொன்னால் யாராக இருந்தாலும் கடுப்பாக தான் ஆவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பெரியவங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக பேசுங்க. அதை விட்டுட்டு டென்ஷனாக ஆளுகள் கத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
கொக்கு கிளத்தி மீனை பிடிச்ச கதை தெரியுமா? அதுதான் நடக்குது இங்க. ஒரு கொக்கு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்து ஒரு கிளத்தி மீனை பிடிச்சுதான். ஆனால் அதனுடைய போராத காலம் அந்த கிளத்தி மீனோட முள்ளு கொக்கோட தொண்டையில மாட்டிக்கிச்சான். அந்த கொக்கால முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல. அப்படித்தான் இதுவும். காரணம் இருக்கு, ஆனா இல்லை.
பாரதி செல்லம், நீ மாப்பிளைய பார்க்க போனல, அப்ப மாப்பிள்ளை என்னடா சொன்னாரு?
கதிர் நம்ம சொல்றத கேக்குறதா இல்ல அத்தை. இதுல நான் ஏதாவது செய்ய போய் என் வாழ்க்கை பாதிக்கப்படுமோன்னு பயப்படுறாரு. இனிமே எனக்கும் தேவிக்கும் எதுவுமே இல்ல, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. நான் மலேசியா போறதை யாராலையுமே தடுக்க முடியாதுன்னு சொல்றாரு.
ஐயோ, என்னடா அது இப்படி சொல்ற? பாவண்டா தேவி செல்லம்.
கதிரை தடுக்க முடியல அத்தை. கதிர் போறதுக்குள்ள கதிர் தப்பு பண்ணல, கதிர் நல்லவர் தான்னு தேவியை நம்ப வைக்கணும்.
அது எப்படிடா முடியும்?
இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, பார்க்கலாம்.
வருதே கதிர் இருக்கான்ல, எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் இல்லை? Story, screen play, direction பெண்றான், பயங்கரமாக கதை சொல்கிறான். Excellent story narrator. ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ நாளாக அவன் மேலே கோபமாக இருந்த அப்பாவும் பத்ரி அங்கிளும் திடீர்னு மாறிட்டாங்கன்னா, அப்போ இவன் போய் அவங்ககிட்ட என்ன கதை சொன்னான்னா அது எப்படி தான் நரேட் பண்ணான்னு தெரில. அவங்க கன்வின்ஸ் ஆகிட்டாங்க பாரு. அவன் தப்பே பண்ணியிருக்க மாட்டான்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாரு. இதெல்லாம் தனி டேலண்ட் வேணும். ஆ ம் ஆனால் எனக்கு ஒரு ஒரு டவுட் இருக்குது. இது கண்டிப்பாக ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கிற ஒரு விஷயம். டவுட்லாம் இல்லை, டேம் ஷுவர் அபவுட் it. இல்லை, இவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். ஒன்றுமே தெரியாத பப்பா மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு உய்யோயோ பா. இதெல்லாம் கன்ஃபார்மாக தேவிக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்து கத்துறவ ஏன் இந்த விஷயத்துல போய் இவ்வளோ பொறுமையாக இருந்துருக்குறா? ஒன்றும் புரியல. It's a rude shock, really a rude shock.
Good night.
Hello, நான் பாட்டு ஏதோ பேசிகிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே காதில் வாங்காமல் சைலண்ட்டாக வந்து படுத்துட்டு குட் நைட்டுன்ற பதில் சொல்ல மாட்டியா?
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணுமா? அது சரி, இப்போ நீ எதுக்கு இவ்வளோ வியர்டாக பிஹேவ் பண்ணுறேன்னு எனக்கு புரியல. இங்கே பாரு, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் தப்பு பண்ணியிருக்கான்றது தெளிவாக தெரியுது. சரி, நீ வந்து இப்போ தேவியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் பார்க்கணும். அவள் ஹர்ட் ஆயிருக்கா. This guy is a bloody unfaithful fellow. அவன் தப்பு பண்ணியிருக்கான்ல, இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் சரிப்பட்டு வராது. ஒன்றா சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது. தேவையில்லன்றேன். எதுக்கு? சி ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் அவங்க ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகிறது பெட்டர் தான். தேவி ஒரு டிசிஷன் எடுத்திருக்கா, அவளை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஃபிக்ஸ் ஆகிட்டா. அண்ட் மோர் ஓவர் வேணா தப்பு செஞ்சுருக்காங்களா, தப்பானவன் தானே, அப்புறம் என்னப்பா?
கதிர் தப்பான ஆளுன்னு எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. வேறு எப்படி சொல்லணும்? ஏ வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த ஹீரோயினை கூப்பிட்டு வந்து சார் ரொமான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதை தேவியும் பார்த்துருக்கா, அவனோட அம்மாவும் பார்த்துருக்காங்க. சரி, தேவி மட்டும் சொன்னால் ஓகே, ஏதோ கோவத்தில் தப்பாக புரிஞ்சிருக்கலாம். அவங்க அம்மாவும் சொல்கிறாங்கல்ல, பெத்த தாய் போய் சொல்லுவாங்களா? இதுக்கு மேலே என்ன ப்ரூஃப் வேணும்?
கதிர் தப்பு பண்ணல, அவர் தப்பான ஆளும் இல்ல.
இல்லை என்ன என்ன உன் பிரச்சனை? இல்லை சீரியஸாக கேட்குறேன், உன் பிரச்சனை என்ன சொல்லு? இன்னும் அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிற. ஓகே, அவன் என்ன எப்படி அவன் நல்லவனா? வைப்பான் அவன் நல்லவன்றதுக்கு ஒரு ரீசன் சொல்ல, அது என்ன அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் அதில்?
நீங்க என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனீங்க? ஃப்ரெண்டுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், ஹாஸ்பிட்டல் போறேன்னு தானே சொல்லிட்டு போனீங்க.
எப்போ
நல்லா யோசிங்க, எப்போன்னு தெரியும். என்ன சந்தோஷ், என்னாச்சு? யாருக்கு என்ன பிரச்சனை?
அது இந்த இது ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கானா?
அப்படியா? என்னாச்சா? ஆக்சிடென்டா?
இல்லை இல்லை, அது தெரியல, அது ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேன். சரியா?
என்கிட்ட ஹாஸ்பிட்டல் போறதா சொல்லிட்டு போனீங்க. கொஞ்ச நேரத்துல ஒருத்தன் வந்து உன் புருஷன் என் பொண்டாட்டி சகுந்தலா கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கான்னு சொன்னான். நான், மாமா, நட்ராஜன் எல்லாருமே அங்க வந்தப்போ நீங்க சகுந்தலா வீட்டுல லுங்கிய கட்டிக்கிட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தீங்க. ஞாபகம் இருக்கா?
இன்னும் ஒரே ஒரு வாய் எனக்காக வாங்கிக்கோங்க ப்ளீஸ்.
டேய் சந்தோஷ், மானம் கெட்டவனே, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
கதிர தேவி பார்த்த அதே மாதிரி நான் உங்களை பார்த்தேன்.
இப்போ கதிர அம்மாவே கதிரை நம்பாத மாதிரி அப்போ சிதம்பரம் மாமாவும் உங்களை நம்பல.
ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு அவ்வளோதான்.
என்னடா ஃப்ரெண்டு?
அது
யோக்கிய ராஸ்கல்.
கதிரோட அம்மா கதிரை நம்பாம மருமக தேவிய கூட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி என்ன எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லி மாமா உங்களை வீட்டை விட்டே போக சொன்னாரு. அந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா?
போ வெளியே, போடா வெளியே.
நான் தப்பு பண்ண ஒரே ஒரு
Get the hell out of here. Get out.
அண்ணா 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 இருங்கண்ணா. அண்ணா அண்ணே.
பெரியப்பா.
இருக்கா இல்லையா சந்தோஷ்?
இருக்கு. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கு சந்தோஷ், இருக்கு. இந்த வீட்ல உங்களை யாருமே நம்பல. ஏன் சிவகாமி அத்தை கூட நம்பல. அந்த நிலைமையில உங்களை பார்த்தோம் நீங்க தப்பு பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நம்பின ஒரே ஜீவன் உங்க மனைவி மட்டும்தான். அவர் தப்பு பண்ணிருந்தா நீங்க பேசுறது சரியா இருக்கும் மாமா. ஆனா
பாரதி, மறுபடியும் நீ பெரிய தப்பு பண்றமா, பெரிய தப்பு பண்ற. இதே தப்ப நான் பண்ணித்தான் இன்னைக்கு சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். வீட்லையும் சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. நீ வேற இவனை நம்பி ஏமாந்து போகாத. வேண்டாமா, வேண்டாம். இந்த அயோக்கியனோட வாழலாம் நினைக்காத நீ.
நான் உங்களை நம்பினதுனால மாமாவுக்கு கூட, அதாவது கதிர் அம்மா மாதிரி உங்க அப்பாவுக்கும் என் மேல கோவம். நீங்க தப்பு பண்ணலன்னு நான் சொன்னதுனால என் மேல கோவம். இனிமே சந்தோஷ் இந்த வீட்டுப்படி ஏறவே கூடாதுன்னு சொன்னார்.
டேய், மரியாதையா போயிடு வெளியே, போயிடு வெளியே சொல்றேன்.
யாருமே உங்களை நம்பாதப்போ நான் மட்டும் உங்களை நம்பினேன். நீங்க தப்பு பண்ணலன்னு நம்பினேன். கதிர் வீட்டுக்கு வினிதா வந்தது பட்ட பகல்ல. ஆனா நீங்க சகுந்தலா வீட்டுக்கு போனது ராத்திரியில, நடு ராத்திரியில. ஆனாலும் நான் உங்களை நம்பினேன். உங்களை நான் நம்பினதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்ல, நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும்தான் காரணம்.
நீங்க குற்றவாளியா நின்னப்போ உங்களை நம்புறதுக்கு எந்த மனசு காரணமா இருந்துச்சோ அதே மனசுதான் இப்பவும் சொல்லுது கதிர் தப்பு பண்ணலன்னு. நீங்க தப்பானவர்னு எல்லாருமே சொல்ல ஆயிரம் காரணம் இருந்துச்சு. ஆனா நீங்க தப்பு பண்ணலன்னு நான் சொன்னதுக்கு ஒரே காரணம் தான். அந்த ஒரே ஒரு காரணம் நம்பிக்கை. சில விஷயத்தை விளக்க முடியாது, அது மனசு சம்மந்தப்பட்டது. எல்லாத்தையும் அறிவால பார்க்க கூடாது, அப்பப்போ மனசாலையும் பார்க்கணும். ஆனா அதுக்கு கண்டிப்பா மனசு வேணும். மனசுன்னு ஒண்ணு இருந்தா தானே மனசால பார்க்க முடியும். எதுக்கு எடுத்தாலும் காரை எடுத்துட்டு போய் அடிக்கிற உங்களுக்கும் பாஸுக்காக அவர் கை காட்டுற ஆளுங்களை காரணமே தெரியாம அடிக்கிற ரவுடிங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டு கோடி பணத்துக்காக தேவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் தானே கதிரு. அப்பவே அவரோட கேரக்டர் தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்களே. சொந்த சொத்துக்காக முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே நம்ம குடும்பத்து பொண்ணு உங்க தங்கச்சி தேவியை விட கதிர் தப்பானவரா? பொம்பளை அரை மனசா யோசிக்கலாம், ஆனா ஆம்பளை ஆழமா யோசிக்கணும். பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க? பல நேரத்துல மாமாவே ஆழமா யோசிக்கிறது இல்ல. சாரி சந்தோஷ், நான் பேசக்கூடாதுன்னு இருந்தேன், ஆனா நீங்க தான் பேச வச்சிட்டீங்க. I'm sorry. Good night.
அன்னைக்கு நீ என்கிட்ட இதை பற்றி பேசணும்னு என்னோட பிளெஸிங்ஸ் கேட்டப்போ அரை மனசோட தான் நான் ப்ளஸ் பண்ணேன். ஆனால் இன்னைக்கு முழு மனசோட நான் ப்ளஸ் பண்ணுறேம்மா. எப்படியாவது கதிரை மலேசியா போகாமல் தடுத்துருமா? முடியுமா உன்னால?
முயற்சி பண்றேன் மாமா. வினிதாவை பார்க்க போறேன். ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
வினிதாவை பார்த்து என்ன பேச போற?
தெரியல மாமா, இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஆனா நம்பிக்கை மட்டும் இருக்கு. வினிதா தானே இந்த பிரச்சனைக்கு காரணம். அவ தான் இதுக்கு வழி சொல்லணும். அவ மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும்.
வினிதா மனசு வைக்கணுமா? வினிதா எப்படிம்மா மனசு வைப்பா? இப்போ நடக்கிறதெல்லாம் அவளோட நல்லதுக்கு தானே நடக்குது. அவளே அதை கெடுத்துப்பாளா?
நேரடியா வினிதா உதவ மாட்டா மாமா. ஆனா அவளோட உதவி இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
பாரதி, கதிர் ரொம்ப நல்லவர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரொம்ப கோவக்காரராச்சே. கோபம் அடங்காம அவர் பாட்டு கிளம்பி மலேசியா போயிட்டாருன்னா தேவி பாவம் வாழ்நாள் பூரா வாழ விட்டியா தனியா இருப்பா. தேவி கோபத்துலேயும் நியாயம் இருக்குல்ல. அதனால எப்படியாவது கதிரை மலேசியா போகாமல் தடுத்துருமா? முடியுமா உன்னால?
எனக்கு சொல்ல தெரியல மாமா. ஆனா இது வரைக்கும் இல்லாத நம்பிக்கை இப்போ நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றதுனால எனக்கு வந்திருக்கு. மனசுக்கு தைரியமா இருக்கு. முயற்சி பண்ணி பாப்போம். முடிவு நம்ம கையில இல்லையே.
ம்.
நான் வரேன் மாமா.
பாரதி, பாரதி, தேவி என்னவோ மாதிரி இருக்கா. எது சொன்னாலும் இப்பெல்லாம் கோவப்படுறா. அவ மறுபடியும் பழைய அகமாவை பிடிச்ச தேவியா மாறிடுவளோன்னு எனக்கு பயமா இருக்குடா.
அத்த, கதிர் மேல உள்ள கோவம்தான் தேவி இப்படி சிடு சிடுன்னு மாத்திருக்கு. நீங்க கண்டுக்காதீங்க. அவளுக்குள்ள இருக்கிற மொத்த கோவமும் கரையட்டும், கரைஞ்சு போகட்டும்.
என் தேவி செல்ல என்ன வரம் வாங்கிட்டு வந்தாலோ தெரியல. அவளுக்கு எல்லாமே அவசர அவசரமா நடக்குது. ஏன் அவ கல்யாணமே அப்படித்தானே நடந்துச்சு.
அத்தை, உங்க பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும். கதிரை போக விடாம தடுக்கிறதுக்கு தானே நாங்க ட்ரை பண்றோம். நீங்க அழாதீங்க, கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க. நான் வந்துடுறேன். ம், வரேன் மாமா.
ஆ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.